நண்பர்களே சபாஸ், ஏதோ ஒன்று சொல்லு.
நண்பர்களே,
இது என்னப்பா முத்து முத்தா இருக்குது? இதெல்லாம் என்ன டீசெண்டாக?
அது பள்ளி
அதாவது நான் கேட்குறேன், லே லூசு எந்திரி மெண்டலு லூசு, நீ எல்லாம் பொண்டாட்டியாக இருந்தால் அதில் தண்ணி வச்சு நீட்டாக தொடச்சி வச்சு புருஷன் வரான்னு அப்படியே அருமையாக சோறக்கிற போட்டு ரெடி பண்ணி வைக்கணும்.
அட லூசு லூசு, அரை லூசு.
நான் நீ வந்து ரெடி பண்ணி வேடிக்கை. ஏ
நாங்கள் கழுவி வச்சா நீ என்ன சொல்லுவ? என்ன தண்ணியில் கழுவுனீங்க? நல்ல தண்ணியில் கழுவுனீங்களா இல்லை குழா தண்ணியில் கழுவுனீங்களா?
ஐயய்யய்யய்ய, எனக்கு இது என்ன எவ்வளோ?
இலைய தேய்ச்சி கழுவுனீங்களா இல்லை தேய்க்காம கழுவுனீங்களா?
அட அட, இது என்ன கூறுகட்ட கல்வியாக இருக்குது?
அவுத்துப்பா.
1000 கேள்வி கேட்ப, அது எதுக்கு வம்பு? அதே தெளித்து வச்சுருக்கோம், நீயே தேய்ச்சி கழுவிக்க.
இங்க பாத்தியா அப்பா?
அருமையான இலை. எனக்கு வந்து இந்த மாதிரி டீசெண்டாக நடந்துங்க.
இங்க பாரு
இனிமேல் அன்டீசெண்டாக பண்ணாதீங்க.
அப்பா,
நான் காப்பை கலரணும் அடி குண்டா கமண்டா அடிச்சு போடு. யாராக இருந்தாலும் பார்ப்போம். நான் அப்படின்னு சொல்லுவேன்.
அப்பா இங்க பாத்தியா?
என்னது இது?
சரி,
இதைத்தான் கண்டாங்க உனக்கு டெய்லி போட்டேன்னு அவ்வளோ அடிக்கணும். எப்போ பார்த்தாலும் ஸ்டைலு ஸ்டைலு.
இங்கதான் வருஷம் கண்டிப்பா
அம்மாய் பத்தியா சேட்டையே?
வேலைக்கு போதுவே.
நண்பர்களே, இன்னைக்கு சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா தரமான சாப்பாடு தான்.
நண்பர்களே, எனக்கு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா
சூப்பர் சாப்பாடு.
சூப்பர் சாப்பாடு.
நீ டெய்லி இதை சொன்னால் உருவே பார்க்க மாட்டேன். நேற்று நம்ம ஒன்று ஓவர் ஆகிட்டாங்க. பேசாமல் ஒரு தடவை தான் அது பேரணும், 7 தடவை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. கூறு கட்ட கழுதை. என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? 1 2 விளாண்டுக்கிட்டு இருக்க. இங்கே வர நண்பர்களே, இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணால் என்ன பண்ண முடியும்? 1 2 1 2 3 பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
7 இருக்கு.
7 இருக்குது.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 70 80 90 20 21 22 23 24 25 26 27 28 28 வரைக்கும் போட்டேன்.
அம்மா அதை பட்டு முதல்ல ரெடி பண்ணி வைக்கிறலையா? ஆ, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கேன்.
28 வரைக்கும் போட்டேன்.
விரதம் இருக்கவனுக்கு என்ன பண்ணு நீங்கள்? டக்கு டக்குன்னு ரெடி பண்ணுறது இல்லையா?
சாப்பாடு போதுமா
இல்ல வேணுமா?
என்ன ஊருக்கு வந்துருச்சா?
இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா?
தரமான ஊறுகாய் நண்பர்களே. ஏம்மா அந்த கரண்டியை காணாம். இந்த மாதிரி பண்ணுறதே கொஞ்சம் டென்ஷன் ஆகுது அப்படியே. எனக்கு அப்படியே கோவம் வெறி வெறியாக வருது. நேற்று வேற சிஎஸ்கே தோற்று போய் டென்ஷன் ஆகிருக்கேன். அப்புறம் நான்
நண்பர்களே, சாப்பாடு போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கேளுங்க.
ஏன் வெறி நாய் கடிச்சிருச்சா?
வெறி நாய் கடிக்க முடியல. எவ்வளோ நக்கல் நையாண்டி வரும் இந்த பிள்ளைகளுக்கு. ஏ இந்தம்மா, ஏம்மா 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 ஸ்டைல் மேடம், உனக்கு நான் யூரோ ஊரு வேணுமா வேணாமா? அத்தா பா
ஊர் வாயெல்லாம் வேணாம்டு.
வேணுமா வேணாமா ஸ்டைல் மேடம்?
ஊறுகாயெல்லாம் ஓல்டு ஃபேஷன்.
இருங்க, வைக்காதீங்க, உள்ள வைங்க, வாங்கிக்கிறேன்.
கிறக முடியாதெல்லாம். இந்தாங்க அங்கிட்ட டிஸ்போஸ் பண்ணுங்க பூராத்தையும்.
ஏங்க வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அந்த டிஸ்போஸ்ன்ற ஒரு இங்கிலீஷை பார்த்துக்கிட்டு ஐயோ.
இது என்னது ஸ்டைலு? எப்போ பார்த்தாலும் 4 முடியை வச்சுக்கிட்டு ஸ்டைல். எங்களுக்கு முடியலாத மாதிரி. எங்கள் ஸ்டைலை பார்த்தா அந்த ஒட்டு முடி எடுத்து வா, எடுத்து ஒட்டு விட்டு அடிச்சு விட்டு புட்டு புட்டு.
ஆளுகளும் சைஸுகளும்.
முடியல நண்பர்களே, சும்மா அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே.
நீ எல்லாம் பெத்த மகளா?
இங்க பாரு,
கல்லஞ்சக்காரி, என்னையவே நக்கல் பண்ணுறியே, சி.
இங்க பாரு, எனக்கு எப்படி போய் இருக்குது.
சரி, நீ வெறும் சோறை சாப்பிடு, உனக்கு எதுவுமே இல்லை வாய் பேசுறதுனால. நண்பர்களே, தரமான
அதான் நாங்க ஊட்டிக்கிறோம்ல மோரு.
மோரா அது எனக்கு வை, நான் பார்த்து. ஏய், அது எனக்குமா, தொடக்கூடாது.
எனக்கு எனக்கு
ஆஹா, அது எனக்கு. என்ன முருங்கைக்காய் ஒன்றுங்கானா?
எனக்கு தான் மோரு. ஆ, எனக்கு தானே.
ஏம்மா
வா, ஆ, வாய் தோணு சொல்லு. மைக்
எஸ் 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 கேக்கும்.
இங்க வந்து பேசாக்கா.
இது என்ன முருங்கைக்காய் எது வாடகை கடைக்கு பக்கத்து வீட்டு வாடகை விட்டீங்களா?
ஆமா,
வேணாம்
அதோட தயிர் ஊற்றி சாப்பிடு
அதோட தயிர் ஊற்றி சாப்பிடு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கேன்.
அல்டிமேட்டா இருக்கு.
கொஞ்சமா.
ஏய், கொஞ்சம் ஊற்றி சாப்பிடு, கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடுன்ட்டேன். போதேன் போதேன், அதிகமாக ஊற்றாத, உடம்புக்கு ஆகாது.
ப்ளீஸ். இன்னும் உனக்கு கொஞ்சம் நான்
ஏன்டா ஏன்டா அவருக்கு இல்லாமல் போயிடும்.
ஆ
ஏய், இங்கே ஒரு ஏம்மா நண்பர்களே இருப்பா, நான் ஊற்றுறிப்பா.
வேணாம் ப்ளீஸ், எனக்கு ப்ளீஸ்.
போதும்ல, விடு.
ஊத்து ஊத்து. ஆ
சாப்பிட்றதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வேற இருக்கா தயிர் அங்கே?
ஓகே நண்பர்களே, தரமான சாப்பாடு நண்பர்களே,
சாம்பார் எதுக்கு ஊத்துனா?
உனக்கு இல்லையா?
சூப்பராக இருக்கும். சாம்பாரும் சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும். அப்போ அவ்வளோதான், எந்திரிச்சு பண்ணி வீடியோக்கில் வர நம்ம தள்ளிப்போம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. ஓகே நம்மள விரதத்தை விடுவான், ரொம்ப பசியாச்சு. யார் யாருக்கெல்லாம் எச்சி விடுதோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. உருட்டிக்கிட்டு ஒரு உருத்து இருத்துவான்.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாமிகளை
அடடடடடா, சாப்பிடு.
என்ன இது?
ஆஹா,
வெங்காயத்தை சாப்பிட மாட்டல, நான் சாப்பிட்றேன்.
அவரைக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. அப்பளம் மிஸ் ஆகுது.
டைம் இல்லை
இதுக்குள்ள இருக்கு வெங்காயம்.
சரிங்க வெங்காயம். தக்காளி சாம்பார்னா உலக லெவல் ஃபேமஸ் தான் தாண்டா சாம்பார், செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. என்ன மோடம் போட்டுருச்சு.
இந்த பால் இதுக்குள்ள இல்ல பாரு. இங்க பாருப்பா, சாப்பிட்டு இதுக்குள்ள இல்லை.
சார். வெயிலில் எங்கேயும் போக மாட்டேங்கல்ல, அதான் மோடம் போட்டு வச்சு.
ஏன்னா எங்க அம்மா பாவாடை இருக்கும் நண்பர்களே, அதனால எங்க அப்பா இது போயிருக்கிறாரு. அதனால நண்பர்களே
இந்த பிள்ளையில வச்சு ரகசியம் பேசுகிறாத, மான மகிழையில போயிடும். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிபுரம், மதுரை 14.
ஜவுளியின் கடல் நம்ம ஊமச்சூர் லட்சுமி ஸ்டோர்.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து ரகமான ஆடைகளும் நம்ம ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்டோர் ஊமச்சிக்குளம்.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வந்து அள்ளிண்டு போங்க.
அப்பா சூப்பரா இருக்கும்.
Cheap and best.
சூப்பரா இருக்கும்ப்பா, சூப்பர்.
ஒன்று நீ.
பாய்.
வெயில்ல போனா மீசை மணி கருத்துருவாங்கல்ல, அதே மாதிரி.
நாங்கள் பூ சந்தனம் இதுகெல்லாம் வாங்க போகிறோம்ப்பா. நீ என்னப்பா அப்படி பண்ணுறியப்பா?
இது என்னது? இது என்னது?
ஸ்டைலு.
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
ஏய் முடியா பிள்ளைக்கு முடி வலிக்கும்.
ஸ்டைலு. ஏன் முடிய பிடிச்சிடு?
அங்க இருந்தா தானே.
ஓ முடி பிடிச்சி ஆட்டம் வரானு.
மீசையை பிடிச்சி இழுப்பா, மீசையை பிடிச்சி இழுப்பா, மீசையை பிடிச்சி இழு,
நீ ஏன் முடிய பிடிச்ச ஆட்டு?
மீச மீச இருக்கலாம், மீச.
ஆ.
மீசையை பிடிச்சி இழு, தாடியை பிடிச்சி இழுக்கு.
ம் ம்.
ஆ
மது மீசைய முறுக்கி விடு.
மீசையம் சூப்பராக இருக்கும் கூட்டையோ என்ன பிரமாதமாக இருக்கு கூட்டு.
பிரதமனா இருக்குவா? பிரதனமாவா?
பிரதானமானதாக இருக்கு.
வேணா போடுப்பா.
பிரதனமாவா இருக்கா? பிரதனமாவா அப்பா? பிரதனமாவா இருக்கா? பிரதனமாவா?
நீ ஊறுகாவே வச்சுக்கலாம்.
ஊறு வேணுமா?
ஊரு ஆயிடுங்கப்பா.
இந்தா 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 இந்தா.
இந்த அப்பாட்ட வாங்கிக்க, அப்பாட்ட வாங்கிக்க. அப்பா வைப்பாரு, ஆனால் சாப்பிட மாட்டார்.
இந்தாப்பா.
ஐயோ ஐயோ, ஏய் சுண்டக்கூடாது சார் மது.
ஐயே அப்பாடியோ.
சாப்பிட்டியா? அதுக்குள்ளேயே சாப்பாடெல்லாம் காணா.
என்ன இங்கே அள்ளி அள்ளி போடு. இங்கே வரு, இங்கே வரு.
இல்ல இல்ல, ஓன் சோறு
சோறு எவ்வளோன்னு பார்க்கலையா? மற்ற சோறு போலதே.
அம்மா ஸ்டைல் ராணி சாப்பிடுங்கம்மா.
வர்றா.
அந்த நாலு முடிய வச்சுக்கிட்டு பண்ற
வேண்டியதெல்லாம்
இந்த வாரம் போய் முடியை வெட்டிட்டு வந்துடுவான்.
அலப்பறை தாங்க முடியல.
இந்த வாரம் போய் முடியை வெட்டி விட்டு ஆளா நைஸாக ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும். ஐஸ்கிரீம் என்ன வந்துடும் அந்த பிள்ளை கூட.
இல்ல,
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து நைஸாக முடியை வெட்டி மொட்டை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஜிகர் தண்டாண்டா வந்துடும்.
சிவர் நான் தான் வந்துடுவோம். ஆமாம்,
நீ இப்பயே சொல்லிட்டேல வரமாட்டேன்.
உன்னை எப்படி கூட்டி போகணும் எனக்கு தெரியும்.
எப்படி குத்தி போவ சொல்லு பாப்போம்.
நான் சொல்கிறேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
டார்க் ஃபேண்டசி வாங்கிட்டு வருவோம் வா.
டார்க் பண்ணிச்சு உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் ஓடியாந்துருல அப்போ.
ஐஸ்கிரீமு.
ஆஹா, பிளாக் எல்லாம் சாப்பிடக்கூடாது. மிஸ் சொல்லிட்டாங்க.
ஐயோ, இது ஆக்டிங், இது ஆக்டிங், இது acting.
இது acting, full and full acting.
இல்ல இல்ல
ஸ்கூல்லவே சாப்பிடாம இருக்கு, வீட்டுல நான் எப்ப பாரு டார்க் ஃபேண்டசி தான்.
இல்ல இல்ல
என் பிள்ளை மிஸ்ஸு சொல்லிட்டாங்கன்னா அடுத்து அதை பண்ணவே பண்ணாது. என்னப்பா?
இந்த இப்ப காமிங்க நான் டார்க் ஃபேண்டசி பண்ண.
ரெண்டு தடவை அப்பா ஸ்கூலுக்கு மட்டும் வேணாம்ப்பா, டார்க் பண்ணிச்சு இங்கிட்டு போகும்போது வாங்கி கொடுப்பா.
இங்க பாருங்க நண்பர்களே, இப்ப கூட சாப்பிட்டுக்கிட்டே வச்சிருக்கு.
இல்ல.
ஐயோ இல்லை, என்ன இல்லை, அங்கதான் எடுத்து அந்த காமிக்கிறோம். இல்லை.
அது எப்பயோ சாப்பிட்ட பேப்பர். என்னப்பா மது?
அருமையான தயிர் நண்பர்களே.
பொய் பொய் பொழுவி நீங்களா?
புழு விண்ணிகளாவா? புழுவினி யாரு?
நீங்களே
சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட் அருமையாக இருக்கும் தயிர்.
அருமையோ அருமை.
உண்மையா உண்மை.
பெருமையோ பெருமை. நீ சோறு அள்ளி அள்ளி போடு.
எருமையோ எருமை.
நான் இப்ப வெங்காயத்தை சாப்பிடவா?
தயிரை ஊற்றி சாப்பிட்டா அது அருமை, அதை சாப்பிடுவார் ஒரு எருமை.
அவ சொன்னால் பெருமை.
அது சொல்லுது பாரு ஒரு கரும் மன்னி, அது சொல்லுவது ஒரு கரும் மன்னி.
கடிச்சிட்டு
எங்க அம்மா எவ்வளவு வெள்ளையா இருப்பாங்க, அவங்கள போய் கரு பண்ணின்னு சொல்றாங்க.
நண்பர்களே, புதன்கிழமை வர புதன்கிழமை என் முன்னாடி பர்த்டே அப்படின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தானே பர்த்டே? அன்னைக்கு இல்லையா? அன்னைக்கு தானே பர்த்டே? அந்த பர்த்டே முன்னிட்டு வீடியோக்குள்ள உள்ளே வர போகிறாங்க என்னுடைய மனைவியார். அப்படித்தானே? என்னடி உன்னை சொல்லிவிட்டேன்.
அதெல்லாம் வந்துருவாங்க, கவலைப்படாத.
நான் வர்றேன்னு எப்பயோ சொல்லிட்டேன்.
அது வச்சு
I am ready
okay okay. நம்மளே நம்ம சேனலுக்கு புது வரவு.
நானே
நீ வேணாம், அவ்வளோதான் முடிச்சு வச்சுன்னு ஓடி போயிரு. ஓவரா இது பண்ணுற நீ தேவையில்லப்பா.
இங்கே பார்.
என்னது ஸ்டைலா? இந்த ஸ்டைலு கேமராவுக்கு பின்னாடி போய் பண்ணிக்கிட்டு நீ வாடுக்க. இனி நீ வேணாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துட்டாங்க ஒரு ஆள்.
Introducing by the Muthulakshmi.
By the way, new the members,
New papers are new
the Muthulakshmi new, அதன் new promotion, new
member.
new member
member நம்ம சேனலுக்கு வர்றாங்க. Welcome the Muthulakshmi.
coming soon.
Coming June மாதம் வர்றாங்களா? அப்புறம்
Coming soon வர போறாங்கன்னு அர்த்தம்.
கம்மிங் ஜூன் வர்ற புதன்கிழமை வர போகிறாங்க.
நான் புதையா
அவங்க பர்த்டே பண்ணிட்டு களத்தில் குதிக்கிறாங்க.
அவங்க வயது 57 வயது ஆகிறது.
53.
57 வயது பெண்மணி இந்த 27 வயது இளைஞனை கல்யாணம் முடித்து என் வாழ்க்கையை நாசமாக்கிய என் அன்பு மனைவி முத்துலட்சுமி அவர்கள் 57 வயது உடையவர் இந்த வீடியோ தோன்றுகிறார் வருகிற புதன்கிழமை
ஐயோ
வயசு மதுமிதா வரும்.
அன்று.
நண்பர்களே, அந்த தாடியை கொஞ்சம் உத்து பாருங்க, 27 வயசானு.
எனக்கு வேற எங்கேயும் எதிரி கிடையாது நண்பர்களே. என் வீட்டில் என் குழந்தைகளே எனக்கு எதிரியாக இருக்கிறார்கள்.
இங்கே பாரு, அங்கே ஒன்று இலைய பாரு, என்ன போட்டு கொடுத்துரு இங்கே பாரு.
ஏன் இப்படி நக்கீரீர்கள்? அப்பனை போல் நக்கீரீர்களே, தவறு இல்லையா? அது கேவலமா இல்லையா? வெக்கம் இல்லையா? சூடு சொரணம் இல்லையா? அடடே, தேவையில்லாதது பதிவு, சோறு இல்லாத போல் தோன்றுகிறதம்மா. என்ன ஜென்மங்களோ. சோறும் காயும் போட்டிருக்கு, அப்புறம் போட்டுக்கிட்டு நக்கி கிடந்தா என்ன அர்த்தம்?
நானே ரெண்டு இது சாப்பிட்டேன்.
வெங்காயமா?
பொய்.
ஆ
அம்மா
கொஞ்சம் குடிச்சுக்கவா?
அக்காவுக்கு வை, வை அக்காவுக்கு
குழு குழு
குடிச்சுக்கவா ப்ளீஸ்?
வை, வைப்பா அக்காவுக்கு.
இன்னொரு லைன் போயிட்டுருக்கு.
இல்லை
ரெண்டு நான் தானே வாங்கிட்டு வந்தேன்,
நாங்கள் ஒன்று சாப்பிட்டோம்ல.
நீ ஒன்று சாப்பிட்டியா?
ஆ
ஓகே நம்மளே மதியம் வர விட்டாச்சு.
ம் அங்கே சாப்பாடு ஏன் பாதி இருக்குது?
சருமிக்கு மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani,
குடி குடி.
குடிக்குமா?
மதுமிதா, சர்மிதா. பாவமா அதனால் குடிக்க சொல்லிச்சு. ஆமாம் போதும். ஓகே நம்மளை எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
சூ.